ஆகஸ்ட் நெருங்க போது ஆகஸ்ட் ஒரு டெட் எண்ட் கொடுத்திருந்தாரு. அதாவது இந்த ஒன்றிணைவோம் Tamil Nadu thirty percentage to forty percentage ஒரு இலக்கை நிர்ணயிச்சு அந்த இலக்கை அடையணும் அப்படின்னு தலைவர் வேண்டுதல் விடுத்தாரு. அதுல வந்துகிட்டே இருக்க போகும்போது இந்த ஓடிபி பிரச்சனை வந்தது. ஓடிபி வாங்குவாலா வாங்கலாமா? மக்களிடத்துல வந்து ஓடிபி வாங்குறது முறையா? அதே மாதிரி சில இடத்துல ஆதார் கார்டு வாங்கியிருக்காங்க. இப்ப தவெக ஓடிபி வாங்குறான், அதுல எந்த சிக்கல் வரல. நம்ம சில இடத்துல ஆதார் கார்டு வாங்கியிருக்காங்க, ஆதார் கார்டு நம்பர் வாங்கியிருக்காங்க, அதனால சிக்கல் வருது. நம்ம வழக்கறிஞர் டீம் வந்து கலைஞர் இருந்த காலத்திலேயே இந்த வழக்கறிஞர் அணின்னா மிகச்சிறந்த அணின்னு சொல்லுவாங்க, எந்த தோல்வியும் அடையாத அணி மாதிரி இருந்தது. இன்னைக்கு ஒரு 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 திட்டத்தை நம்ம அறிமுகப்படுத்துறோம். அதுக்கு முன்னால ஓடிபி வாங்குறது வந்து என்ன சட்டப்படி என்ன பிரச்சனை வரும், இல்ல ஆதார் கார்டு வாங்கினா சட்டப்படி பிரச்சனை வாங்க வரும் அப்படிங்கிறது நமக்கு பேசிக்கு தெரியாதா? இல்லைன்னா ஒரு பத்து நாள் இல்ல ஒரு வாரம் நீங்க இத திட்டத்தை செயல்படுத்த வச்சுட்டு ஏதாவது ஒரு வழக்கறிஞரை வச்சு நீங்க ஒரு கேஸ போடுங்க. கேஸ போட்டு கோர்ட்ல என்ன தீர்ப்பு வருதுன்ட்டு அந்த கோர்ட் ஆர்டரை வச்சுட்டு நீங்க செயல்படுத்தலாம். எல்லாம் அவசர கதி. திமுகனா என்ன தெரியுமா? திட்டமிடுதல். ஒரு தரக்கா திட்டமிட்டோம்னா அதுல எந்த மாற்றமும் வராது. அது கலைஞர் காலத்துல இருந்து பாருங்கன்னா இந்த திட்டமிடல் தான் நம்மளுடைய இது. இவன் சொல்றான் பாருங்க, நம்ம பத்திரிகையாளர் மணி சொன்னான் பாத்தீங்களா, தீயா வேலை வைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த சமூக வலைதளங்கள் இல்லாத காலகட்டத்திலேயே கலைஞர் காலத்துல அவங்களுடைய வேலைப்பாடு பாத்தீங்கன்னா மிக பிரமாண்டமா இருக்கும். ஆனா இப்ப தலைவரை சிலர் ஏமாத்துறாங்க. அப்படி இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், புது புது சர்வே டீமு அது இதுன்னு வந்து நீங்க இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி சில விஷயங்களை குழப்படி பண்றாங்க. இந்த ஓஎம்ஆர் சீட்டுன்னு கொண்டு வந்தாங்க. கட்சிக்காரன் பூரா நான் நைட் அண்டே வேலை பார்த்து வீடு வீடா போய் எல்லாம் என்ட்ரு பண்ணா எல்லாம் பண்றான். அதை ஊத்தி முடியாச்சு. நம்ம மாதிரி மீட்டிங் எவனும் போல என்னதான் மீட்டிங் போடுவாங்கன்னு தெரியல. இந்த தகவல் தொழில்நுட்ப அணியாகட்டும் எல்லா ஆகட்டும் மாசத்துக்கு ஒரு மீட்டிங், வாரத்துக்கு ஒரு மீட்டிங், ரெண்டு நாளைக்கு ஒரு மீட்டிங், என்னங்க மீட்டிங் போட்டாங்க? ஏன் இந்த இவ்வளவு மீட்டிங் போட்டு நம்மளுடைய செயல்பாடுகள் வந்து இப்பவுங்க ஊரு சொல்றான் எல்லாம் சொல்றான் தெரியுமா, கூட்டணி இல்லாம திமுக ஜெயிக்க முடியாது. இந்த ஆயிரம் ரூபா சிஸ்டம், அந்த ஆயிரம் ரூபா உரிமை தொகை கொடுத்தது, இலவச பயணம், இந்த மாதிரி சில தலைவர் கொண்டு வந்த திட்டங்களால தான் இப்ப தலைவர் ஜெயிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. ஜெயிக்க போறாருங்கிற நிலைப்பாடு இப்ப இருக்கு. அப்ப நம்மளுடைய கொள்கைகள், இந்த கட்சிக்காரன் இருபத்தி நாலு நேரம் உழைச்சு சொந்த காசை செலவழிச்சு கொடுத்த அந்த நலத்திட்டங்கள், அந்த உதவிகள், அதெல்லாம் எங்க போச்சு? அதெல்லாம் இதெல்லாம் ஜெயலலிதாவுடைய ஸ்டைல் வந்துங்க. நாலு வருஷம் சும்மா இருப்பா, எந்த இது கிடையாது. இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காங்க இல்லையா, கட்சிக்காரனை எந்த வித டென்ஷன் பட விட மாட்டான், எந்த வித அலட்டிக்கிற வேணாம், அரசு பாத்துக்கிறோம் எல்லாம், கட்சிக்காரன் நீ உன் கட்சியுடைய நடவடிக்கையில மட்டும் பாரு, அவ்வளவுதான். ஆனா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து அந்த திமுக உள்ள அந்த நிர்வாகிகள், குறிப்பா அந்த மாவட்ட செயலாளர்கள் மாதிரி இந்த ஒன்றிய நகர் செயலாளர் கூட மாவட்ட செயலாளர் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் செயல்படுத்துவாங்க. ஆனா மாவட்ட செயலாளர், திமுக உள்ள மாவட்ட செயலாளர் மாதிரி கஷ்டப்படுறவன் எவனும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு வேலைப்பாடுங்க, அந்த அளவுக்கு மீட்டிங், அந்த அளவுக்கு நலத்திட்ட உதவி, மக்களுக்கு உதவி. மக்கள் மறந்துடுவானாங்க. ஆறு மா நீங்க என்னதான் செஞ்சாலும் சரி, நீங்க நாலரை வருஷம் செஞ்சாலும் சரி, அந்த ஆறு மாசம் என்ன நடக்குதோ அதுதாங்க உங்களுக்கு வாக்கா வரும். நீங்க செலவழிச்ச காசு, நீங்க செலவழிச்ச இது, மக்கள்கிட்ட டெய்லி போய் எதுவுமே பிரயோஜனம். இந்த சிஸ்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின், இத வந்து நாலரை வருஷத்துக்கு பின்னால ஸ்டார்ட் பண்ணது ரைட். ஆனா அதுக்கு முன்னால இந்த கட்சியை கட்சிக்காரனை கஷ்டப்படுத்துனீங்க பாத்தீங்களா, உட்கார விடாம மக்களுக்கு உதவி செய்ய, மக்களை பாரு, மக்களை பாரு, மக்கள் மக்களை பாக்குறதுக்கு தான் அரசு இருக்கு, அரசு அதிகாரிகள் இருக்காங்களே. இவன் கட்சியை மட்டும் பார்க்க சொல்லி இருந்தீங்கன்னா கட்சியை நம்ம பார்த்திருக்கலாம். மீட்டிங் மீட்டிங், அந்த இது இந்த இது, அந்த போராட்டம், இந்த இது, அங்கே போய் கடுமையான உழைப்புங்க திமுக காரனை. டயர்டாகி போயிடுறான். தன் உடல் உழைப்பு, பொருளாதார சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாம இருக்கான். இத இந்த திட்டமிடல் நம்மள ரொம்ப கம்மியா இருக்கு. எல்லாத்தையும் காட்டிலும் தலைவர்கிட்ட நான் வேண்டிக்கிறது, இந்த மாவட்ட செயலாளர்கள் உங்களுக்கு தெரியும், பல குற்றச்சாட்டுகள் உள்ள மாவட்ட செயலாளர் என்கிட்டயே லிஸ்ட் இருக்கு. அவங்க என்னென்ன செஞ்சா தப்பு செஞ்சாலும் லிஸ்ட் இருக்கு. ஆனா உங்களுக்கு எங்களை காட்டில் லிஸ்ட் உங்ககிட்ட இருக்கும். ஏன் இன்னும் மன்னிக்கிறீங்க? ஏன் இன்னும் தயங்குறீங்க? இவங்களை தூக்கணும்னா எதுவும் பிரளயம் வந்துருமோன்னு பயப்படுறீங்களா? ஒண்ணுமே கிடையாதுங்க. திமுக என்ற அந்த திமுக தலைவர் அப்படி தூக்கி இப்படி வச்சுட்டாருன்னா அது பொம்மை தாங்க. இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மாவட்ட செயலர். அப்படி தூக்கி வச்சுட்டானா அது எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் பொம்மை தான். ஒன்று ஒரு ஆணியும் ஆணியும் எவனும் முடுங்க முடியாது. அதனால தலைவர் தைரியமா முடிவெடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.